எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் praggnanandhaa, நான் chess player. இப்போது ரீசெண்டாக நடந்த செஸ் ஒலிம்பியாடில், ஹங்கேரியில் நடந்த செஸ் ஒலிம்பியாடில் நம்ம Indian team gold medal win பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த செஸ் ஒலிம்பியாட் வந்து ஒன் நைன்ட்டி கண்ட்ரீஸ் கிட்டே வந்து பங்கேற்றாங்க. அண்ட் ஒவ்வொரு கண்ட்ரியோட best player, best five players தான் வந்து கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இதில் வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து த்ரூ அவுட்டாக ஃபஸ்ட்லேயே இருந்து வின் பண்ணியிருக்கோம். இந்த செஸ் ஒலிம்பியாட்னு பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இது கடைசியாக நம்ம chennaiயில் மகாபலிபுரத்தில் நடந்துச்சு. அண்ட் இப்போ வந்து ஹங்கேரியில் நடந்திருக்கு. அண்ட் இதில் நம்ம வின் பண்ணியிருக்கோம். நம்ம சிஎம் சாரும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சாரும் வந்து கேஷ் இன்சென்டிவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு இந்த ஃப்யூச்சர் டோர்னமெண்ட்ஸ், ஃப்யூச்சர் ட்ரைனிங்ஸ்க்கெல்லாம். இதுக்கப்புறம் நம்ம இந்தியன் டீமில் வந்து பார்த்திங்கன்னா மென் டீமில் பார்த்திங்கன்னா குகேஷும் கலந்துருக்காரு. அண்டு விமன் டீமில் பார்த்திங்கன்னா வைஷாலி என் அக்கா தான் கலந்துருக்காங்க. அண்டு கோச் வந்து ஸ்ரீநாத் அண்ணா, அவங்களும் tamilnadu சேர்ந்தவங்க தான். அண்ட் நான் மற்ற கண்ட்ரிஸ் ஆளுங்களோட பேசிகிட்டு இருக்கும் போதும் சரி, அவங்க வந்து சொல்கிறது ஒன்று தான், நம்ம chennaiயில் நடந்த செஸ் ஒலிம்பியாட் தான் சூப்பராக இருந்துச்சு கம் மற்ற ஊர்லலாம் நடந்ததை விட. அண்ட் இது வந்து ஒரு பெருமையான விஷயம். அண்டு மற்றபடி பார்த்திங்கனாலும் செஸ்க்கு நிறைய நம்ம tamilnaduல ச சப்போர்ட் கிடைக்கிது. நம்ம சிஎம் சாருக்கும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dinamathi சப்ஸ்கிரைப் செய்யவும்.